வலிப்பு நோயால் துடித்த பாஜக நிர்வாகி தமிழிசை செய்த முதலுதவி. சென்னை kamalalayam த்தில் என்ன நடந்தது? சென்னை டி நகரில் உள்ள பாஜகவின் தலைமை அலுவலகம் kamalalayam த்திற்கு வந்த பாஜக நிர்வாகி திடீரென வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு தரையில் விழுந்தார். இதனை பார்த்ததும் tamilisaisoundararajan அவருக்கு உடனடியாக முதலுதவி சிகிச்சை அளித்து மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தார். தமிழகத்தில் பாஜக எப்படியாவது வளர வேண்டும் என்ற முனைப்பில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதற்காக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் பாஜக நிர்வாகிகள் தொடர்ந்து பணி செய்தும் வருகின்றனர். இந்நிலையில்தான் சென்னை டி நகரில் தமிழக பாஜகவின் தலைமை அலுவலகமான kamalalayam த்தில் இன்று முக்கிய ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதாவது இன்று பாஜக மாநில மையக்குழு கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தலைவர்களும் பங்கேற்றனர். பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக், மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல்முருகன், பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் மற்றும் மேலிட இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, மூத்த தலைவர்களான எச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன், tamilisaisoundararajan, பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் உட்பட கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தல் பற்றி விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு பிறகு tamilisaisoundararajan பத்திரிகையாளர்களை சந்திக்க வந்தார். அப்போது பாஜக நிர்வாகி ஒருவருக்கு வலிப்பு நோய் ஏற்பட்டது. அவர் பாஜக அலுவலகத்தில் தரையில் விழுந்து துடித்தார். இதனை பார்த்ததும் tamilisaisoundararajan ஓடி வந்து அந்த பாஜக நிர்வாகிக்கு முதலுதவி சிகிச்சையும் அளித்தார். அவரை ஆசுவாசப்படுத்தும் வகையில் உடலில் ஆங்காங்கே தேய்த்து விட்டார். இதில் பாஜக நிர்வாகி மெல்ல மீண்டும் எழுந்து வந்தார். அதன் பிறகு அந்த நிர்வாகி ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டார். மருத்துவமனையில் அந்த நிர்வாகிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டும் வருகிறது. இதற்கிடையே பாஜக நிர்வாகிக்கு tamilisaisoundararajan முதலுதவி அளித்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் தமிழிசை சவுந்தரராஜனின் செயலுக்கு பல தரப்பினர் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். tamilisaisoundararajan பாஜகவின் முன்னாள் தலைவர், முன்னாள் ஆளுநராக பொறுப்பு வகித்தவருக்காக இருந்தாலும் கூட அவர் அடிப்படையில் ஒரு டாக்டர் ஆவார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.